ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 8ஆம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி பாண்டிச்சேரியோட கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. வெயில் இல்லாமல் நல்லா ரம்யமாக இருக்குது. எந்தெந்த ஊரில் அந்த மாதிரிலாம் இருக்குது, உங்கள் ஊரில் ஏதாவது மழை வந்ததான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பெருசாக மழை எதுவும் இல்லை, ஆனால் வெயில் இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்றதையும் மறக்காமல் இன்றைக்கி கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்குமே ஹாப்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. கையில் நகைப்பையோட மீனாவை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோமதி ஒரு பக்கம் உட்காந்து தாங்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் ராஜி ஒரு பக்கம் உட்காந்து தாங்கிட்டு இருக்காங்க, பழனி வந்து நின்று பேசிகிட்டு இருக்காரு. நல்ல ஒரு குடும்பத்தில் தான் பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹாப்பி ஆகிடுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க அம்மாவை பார்த்ததுமே அம்மான் வாமா உள்ள வாமா அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட்றாங்க. இல்லை நான் உள்ளே வரல, இதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன், இந்தா வாங்கிக்கோ அப்படின்றாங்க. என்னம்மா இது அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா உள்ள நகை இருக்குது. எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னதும், இது எல்லாமே உன்னோட கல்யாணத்துக்காக உனக்காக வாங்கி வச்ச நகை தான். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் வருது இல்லையா, இந்த நகைலாம் உனக்கு தேவைப்படும், வெறுங்கலத்தோடையா இருப்ப, இந்த இதை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க கோமதி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் உள்ளெல்லாம் வரலைங்க அப்படின்றாங்க. ஏங்க இந்த நகைலாம் நீங்கள் கொண்டாந்து கொடுப்பீங்க அப்படின்றதுக்காக நான் வரலைங்க உங்கள் வீட்டுக்கு. மீனா வந்து உங்கள் எல்லாரையும் வந்து பிரிஞ்சு ரொம்ப வந்து கஷ்டப்படுறா, நீங்கள் வந்து அவளை வந்து ஏற்றுக்கணுன்றதுக்காக தாங்க நாங்கள் வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க, ஆனால் வந்து இதெல்லாம் நாங்கள் என்றைக்கு இருந்தாலும் இவளுக்கு செய்ய வேண்டியது தானே, அதனால தான் அப்படின்றாங்க. அப்போ கல்யாணத்துக்கும் வருவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, இல்லை கல்யாணத்துக்கெலாம் வருவோமா வரமாட்டோமான்னு எனக்கு வந்து தெரியாது, ஆனால் இதை வந்து இவட்ட கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்னதும் உடனே மீனா வந்து ஏம்மா இப்போ திடீர்னு ஏன் இதை எடுத்துகிட்டு வந்திருக்க, அப்பாவுக்கு தெரிஞ்சு தான் எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இல்லை அவருக்கு தெரியாமல் தான் வந்தேன் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு அப்படின்னா வேண்டாம் அப்படின்றாங்க. நான் சொன்னால் கேளு, கல்யாணத்தப்போ வெறுங்கழுத்தோட நிற்பியா, இந்த முதல்ல இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வீட்டுக்குள்ளேயார வாமா அப்படின்றாங்க. இல்லை அதுக்கெல்லாம் இன்னும் சந்தர்ப்பம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனாக்கு பார்த்தீங்கன்னா உடனே பயங்கர குஷியாயிடுது. உடனே செந்திலுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடலாம் சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே மாறி வந்து பார்த்துட்ருக்காங்க. உள்ளே போய் அப்பத்தா பாட்டிக்கிட்டேயும் அதுக்கப்புறம் வடிவுக்கிட்டையும் சொல்கிறாங்க, எதிர்த்த வீட்டுக்கு யார் வந்துட்டு போனாங்க தெரியுமா அப்படின்னது, யார் அப்படின்றாங்க. அவங்க சம்மந்தி வந்துட்டு போகிறாங்க அப்படின்னதும் உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, யார் குழலியோட மாமியாரா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அந்த பொண்ணு மீனா இருக்கால அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்றாங்க. ஆமாம், அவங்க எதுக்கு வந்தாங்க தெரியுமா, இப்போ வந்து சரவணனுக்கு கல்யாணம் வருதுல்ல, அவங்க பொண்ணுக்குன்னு கல்யாணத்துக்கு வாங்கி வச்ச நகையெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அந்தளவு ராசி ஆயிட்டாங்களா அப்படின்றாங்க. ராசி ஆயிட்டாங்களா என்னன்னுலாம் எனக்கு பெருசாக தெரியல, ஆனால் அந்த நகையெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க.
ஒன்று கவனிச்சிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மீனாக்கும் வந்து அவள் நகையெல்லாம் போட்டுக்கிட்டா. ஆனால் நம்ம ராஜி தான் வந்து தாலியோட ஒரு சின்ன செயினோட நின்றுட்டுருப்பா இல்லக்கா அப்படின்ற மாதிரி மாறி வந்து சொல்கிறாங்க. உடனே குமார் அங்கே தான் இருக்காரு. இப்போ அவளை பற்றி எதுக்கு காலங்காத்தால நீ வந்து பேசிகிட்ருக்க, அதான் அந்த நகை எல்லாத்தையும் தூக்கிட்டு அவள் ஓடிட்டால அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி வந்து திட்டுறாங்க. இதோ பாருடா, நீ வந்து இதில் எதுவுமே தலையிடாத, அது வந்து ராஜிக்காக நாங்கள் பண்ண நகை அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொன்னால் உன் மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுப்ப, பேசாமல் இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பெரியம்மா சொன்னாலும் சொல்லுவாங்க, அதான் அன்னைக்கே என்னை வந்து கண்டவன் சொல்லிட்டாங்கல்ல அப்படின்றாங்க குமார். உடனே வந்து வடி வந்து சொல்கிறாங்க, அதோ பாருடா குமார், உன்னை வந்து நான் வேற ஒரு பையன்ல எப்பயுமே பார்த்ததில்லடா, என் சொந்த பிள்ளையா தான் நான் வந்து பார்க்குறேன். அன்னைக்கு ஏதோ கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதையே வந்து பிடிச்சிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க வடிவு. அட போங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து போயிடுறாரு. அப்போ வந்து அப்பத்தா பாட்டி சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு தான் ஒரு விஷயம் வந்து புரியவே இல்லை. நம்ம ராஜி வந்து அந்த நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாலே ஒரே நாள்லையா அம்புட்டு நகையும் செலவழிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே பழனி வந்து வர்றாரு. பழனி வந்ததுமே கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஆஹா ஓஹோன்னு போயிட்டுருக்கு அப்படின்னதும் மாறி வந்து சொல்கிறாங்க, நானே உங்களை வர சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் கொழுந்தனாரே அப்படின்றாங்க. என்ன விஷயம் அண்ணே அப்படின்னது, எடுத்த வீட்டில் என்ன விசேஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், யார் வந்துட்டு போனாங்க என்னன்னு தான் அதான் உங்களுக்கே தெரியுதுல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் வேறு கேட்குறீங்க, அதை வந்து என் வாயால் கேட்கணும் உங்களுக்கு அப்படி தானே அப்படின்றாங்க. சரி சரி, எவ்வளோ பவுன் இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு 50 பவுன் இருக்கும் போல் அப்படின்றாரு பழனி. உடனே மாறி சொல்கிறாங்க, பெரிய பணக்காரங்கன்னு சொன்னாங்க, 50 பவுனு தான் பொண்ணுக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்றாங்க. ஐயோ அது இல்லை நீ, இதே அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க போல், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிடா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ராஜி எடுத்துகிட்டு போன நகை என்னதான்டா ஆச்சு, அதை பற்றி எப்பயாவது நீ வந்து அந்த கதிர்கிட்ட கேட்டியா அப்படின்ற மாதிரி அப்பத்தா வந்து கேட்குறாங்க. ஆத்தா நான் அதை பற்றி கேட்காம இருப்பேனா, கேட்டேன், ஆனால் அவன் தான் கல்லுளி மங்கனாச்சே, ஒரு வார்த்தை வந்து சொல்ல மாட்டேன்றான். ஆனால் ஒன்று, அவனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே யாரோட பொருள் மேலேயும் வந்து ஆசைப்படுற குணம்லாம் கிடையாது. எனக்கு என்னமோ ராஜி தான் நகை எங்கேயோ தொலைச்சிட்டான்னு தோணுது, ராஜிக்காக இவன் வந்து அதை மறைக்கிறான்னு எனக்கு வந்து தோணுது, மற்றபடி வந்து கதிரெல்லாம் அந்த நகையை வந்து செலவு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி பழனி வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒவ்வொரு நகையாக பிரித்து பிரித்து காட்டி கோமதிட்டையும் ராஜிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக செந்தில் வந்து வராங்க. செந்தில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா மீனா அப்படின்னு கூப்பிட்டே வராங்க. அதான் நான் எப்பயும் பார்த்தோன்னா பொண்டாட்டி பேரை தானே கூப்பிட்டு வரேன் அப்படின்னா தான், ஐயோ இல்லைம்மா அவள் தான்மா ஃபோன் அடித்து வர சொன்னா, அதனால தான் அவள் பேரை கூப்பிட்டு வந்தேன், நான் வேணா போயிட்டு அம்மானு உன் பேரை கூப்பிட்டு வரவா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. எதுக்கு வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டது, இங்கே பத்தியா அப்படின்றாங்க மீனா. என்னது இது அப்படின்றாங்க. உடனே டன்டடாய் அப்படின்ட்டு அந்த நகையெல்லாம் காட்டுறாங்க. நகையா, ஏது இந்த நகை, இவ்வளோ நகை இருக்குது, நீ வாங்குனியா, நீ வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு, அதுக்குள்ளே இம்புட்டு நகை வாங்குறதுக்கு உனக்கு ஏது காசு அப்படின்னு டக்கு டக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. போதும் நிறுத்து நிறுத்து நிறுத்து, வரிசையாக இப்படி கேள்வி கேட்காத, இவ்வளோ நகை என்னால் மட்டும் ஒட்டுக்கா வாங்க முடியுமா, இதெல்லாம் என்னோட நகை, எங்கள் அம்மா வந்து வந்திருந்தாங்க, இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா நிஜமாவா அப்படின்றாங்க. ஆமாம் நிஜமாதான், இதெல்லாம் என் கல்யாணத்துக்காக செஞ்ச நகை அப்படின்றாங்க. எவ்வளோ பவுன் இருக்கும் அப்படின்றாங்க.
வந்து 58 பவுனு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே உனக்கு இப்போ ஹாப்பியாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஆனால் இதுக்கெல்லாம் எப்படி திடீர்னு இந்த மாதிரி அதிசயம் நடந்ததுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, அதிசயம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியலையாம்மா, நான் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது அவளுக்கு தெரியுதா பத்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் சும்மா சொன்னத்தை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் போய் பேசாமல் இருந்திருந்தா இப்போ அவங்க வந்திருப்பாங்களா? இந்த நகையெல்லாம் கூட எனக்கு பிரச்சனையே இல்லத்த, அவங்க வந்தாங்க இல்லையா, அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எந்த அளவு பேசியிருந்தா உடனே எங்கள் அம்மா இங்கே வந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு அவங்க வந்து செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுடரை வந்து வீட்டிலேயே இருக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கார் பேசுங்க, பஸ்லலாம் போய் இறங்கினா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சுடர் வந்து தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா உனக்கு பிடிச்ச புடவையாக தானே எடுப்ப அப்படின்றாங்க. எங்கே போய் நான் பிடிச்ச புடவையாக எடுக்கிறது, இப்போ நான் எதுக்கும் போகிறேன், ஆனால் அவங்க பிடிச்ச புடவையாக காட்டுவாங்க, நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வரணும் அவ்வளோதானே அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, நிச்சயதார்த்த கதையெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்காது, அப்போ வந்து நம்ம புடவை எடுக்க போகல, அதனால அப்படி இருந்தது, இப்போ தான் நம்ம போகிறோம்ல, இப்போ வந்து நல்லா காஸ்ட்லி புடவையாக உனக்கு பிடிச்ச புடவையாக கேட்டு வாங்கு புரியுதா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓ ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி இந்த தங்கமயிலும் வந்து மண்டையை ஆட்டிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ விலையில ட்ரெஸ் எடுக்கணுன்றதை அவர் வந்து பட்ஜெட் போட்டு வச்சிருக்காரு. கல்யாண பொண்ணுக்கு வந்து 50,000 ரூபாயில் எடுக்கலாமா அப்படின்னு, 50,000லாம் வேண்டாம், ஒரு தடவை கட்டுறதுக்கு எதுக்கு அவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 25,000 ரூபாய் அவங்க பட்ஜெட் போட்டு வச்சிருக்காங்க தங்கமயிலுக்கு புடவைக்கு. அதுக்கப்புறம் சரவணனோட ட்ரெஸ்ஸு, கதிர் செந்திலோட ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் மீனா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 10,000 ரூபாயில் புடவை அப்படின்ற மாதிரிலாம் இவர் பட்ஜெட் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடரும் வந்து போட்டுட்டாங்க. அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் புடவையெல்லாம் வந்து அங்கே இருக்குது. அது தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து இந்த புடவை நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அநேகமாக தங்கமயில் வந்து நல்லா ஒரு பெரிய வேட்டாக தான் வைக்க போகுது. நாளை கண்டிப்பாக ஒரு கூத்து இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.